கிரிசில்டா கர்ப்பத்திற்கு காரணம் யார்? புகைப்படம் வெளியிட்ட மாதம்பட்டி தரப்பு. மாதம்பட்டி ரங்கராஜ் என்றாலே சமையல்தான் அனைவருக்கும் ஞாபகம் இருக்கும். திரைப்பிரபலங்களின் வீட்டு விசேஷங்களுக்கு தடபுடலான பிரம்மாண்ட சமையல் செய்து கலக்கிக் கொண்டிருந்தவர் வெளிநாடுகளில் பிரைவேட் ஜெட்டில் போய் இறங்கி சமையல் செய்து விருந்து படைக்கும் அளவிற்கு உயர்ந்து இருக்கிறார். திரைப்பிரபலங்கள் மட்டுமல்லாமல் அரசியல்வாதிகள், முதல்வர், பிரதமர் என்று இவர் சமைத்து போடும் லிஸ்ட் போய்கொண்டே இருக்கிறது. அதுவும் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கும் குக் வித் கோமாளி நிகழ்ச்சி தொடங்கியதற்கு பிறகு 2 சீசன்களாக பெண்கள் மத்தியில் நல்ல பெயர் எடுத்துக் கொண்டிருந்தவர் மாதம்பட்டி. ஆனால் இது எல்லாம் ஜாய் கிரிசில்டாவுடன் இவருக்கு இருந்த உறவு வெளியாவதற்கு முன்பு வரைதான். சில மாதங்களுக்கு முன்பிருந்தே இருவருக்கும் இருந்த தொடர்பு நட்பு என்கிற ரீதியில் அரசல் பரசலாக சோசியல் மீடியாக்களில் வலம் வந்து கொண்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து மாதம்பட்டிக்கு ஏற்கனவே திருமணம் ஆகி குழந்தைகள் இருந்தாலும் விவாகரத்து ஆன பெண்களையே அதிகம் டார்கெட் செய்து டேட் செய்து வருவதில் வல்லவர் மாதம்பட்டி என்ற பேச்சுக்களும் அடிபட்டு வந்தன. ஆனால் இது எதுவுமே வெளியில் வராத நிலையில் ஜாய் கிரிசில்டா என்ற தனது ஆடை வடிவமைப்பாளரையே இரண்டாவதாக திருமணம் செய்து கர்ப்பமும் ஆக்கியிருக்கிறார் மாதம்பட்டி என்று ஜாய் கிரிசில்டாவே சமீபத்தில் கமிஷனர் அலுவலகத்தில் புகார் அளித்திருக்கிறார். அந்த புகாரின் அடிப்படையில் 2 வருடங்களாக தாங்கள் தனியாக வீடெடுத்து வசித்து வருவதாகவும் ஜுடிஷியரி பிரிவில் மனைவி ஸ்ருதியுடன் இருப்பதாக கூறிய மாதம்பட்டியின் பேச்சை நம்பித்தான் அவருடன் உறவு வைத்து குழந்தையை சுமந்து வருகிறேன் என்றும் இந்த குழந்தைக்கும் எனக்கும் அவர் பதில் சொல்லியே ஆக வேண்டும் என்றும் கடந்த 1.5 மாதமாக தன்னுடன் எந்த தொடர்பும் இல்லாமல் இருக்கிறார் என்றும் அதனால்தான் அவரை தன்னுடன் சேர்த்து வைக்கும்படி கூறி புகார் அளித்திருப்பதாகவும் கூறியிருக்கிறார் ஜாய் கிரிசில்டா. ஆனால் ஏற்கனவே திருமணமாகி முதல் மனைவியை விவாகரத்து செய்யாமல் பதிவு திருமணமும் செய்யாமல் குழந்தைக்கு கருவில் சுமந்து கொண்டிருந்தால் அது கண்டிப்பாக திருமணம் என்றோ சட்டப்பூர்வமான குழந்தை என்றோ செல்லுபடி ஆகாது என்ற நிலையில் இருப்பதாக மாதம்பட்டி ரங்கராஜ் தரப்பில் தெரிவித்து வருகிறது. மேலும் ஜாய் கிரிசில்டாவிற்கு ஏற்கனவே விவாகரத்தான தனது முதல் கணவருடன் இருந்துதான் இந்த குழந்தையை பெற்றிருக்க கூடும் என்றும் மாதம்பட்டி தரப்பிலிருந்து பிரஸ் மற்றும் மீடியாக்களுக்கு புகைப்படங்கள் மூலம் தகவலை தெரிவித்து வருகின்றனர் என்றும் அவருடைய பழைய புகைப்படங்களை பிரஸ் மீடியாக்களில் வெளியிட்டு இந்த குழந்தைக்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்கிற ரீதியில் கூறி வருவதாகவும் சமூக வலைதளங்களில் கூறி வருகின்றனர். ஆனால் திருமணம் செய்து இருந்தாலும் செய்யாவிட்டாலும் குழந்தை மாதம்பட்டி உடையதுதான் என்று நிரூபிக்கப்பட்டால் அந்த குழந்தைக்கு கண்டிப்பாக அவர் பொறுப்பு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் அதற்கு ஈடாக சொத்தோ பணமோ அவர் கொடுத்து ஜாய் கிரிசில்டாவை சரிக்கட்ட வேண்டும் என்றும் கூறுகிறார்கள் விவரம் தெரிந்தவர்கள்.